சின்ன வயசுல ஆங்கிலத்துல சில கதைகள் சொல்லுவாங்க, தமிழ்லயும் சில கதைகள் சொல்லுவாங்க. அந்த கதைகள் நம்முடைய வாழ்க்கையில எந்த சிலபஸ்லயும் இருக்காது, ஆனா கூடவே வரும். காக்கா கதை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கூடவே வரும். அப்படி கூடவே வர ஒரு கதை தான் கிராஸ் ஹாப்பர் கதை. கிராஸ் ஹாப்பர், ஒரு கிராஸ் ஹாப்பர் இருந்துச்சான். கிராஸ் ஹாப்பர்னு இங்கிலீஷ்ல சொன்னா வெட்டுக்கிளி. அந்த வெட்டுக்கிளிக்கு என்ன வேலைன்னா, அது ஒரு கையில ஒரு கிட்டார் வச்சிருக்குமா, எப்ப பார்த்தாலும் கிட்டார் வாசிக்கிட்டே இருக்குமா. நிறைய எறும்புகள், தெரியல அந்த கதை, நிறைய எறும்புகள் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு மழை வந்துருச்சு. மழை வரும்பொழுது சேமிச்ச உணவை எல்லா எறும்புகளும் சாப்பிடுது, இது பட்டினியால வாழுது. அப்போ ஒரு எறும்பு சொல்லிச்சான், அறிவு இருக்கா உனக்கு? பறந்து பறந்து போய் சாப்பிடுற, வெறும் கிட்டார் மட்டும் வாசிக்கிட்டே இருக்கிற, இப்ப மழை வந்துருச்சு, எங்க உனக்கு சோறு? இங்க வா, நான் உனக்கு பிச்சை போடுறேன், ஆனா ஒண்ணு செய்யணும், இனிமேல் நாங்க உழைக்கிற மாதிரி நீயும் உழைக்கணும், அப்பதான் நீ உருப்படுவ, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கூப்பிட்டு சோறு போட்டுச்சு. சோறு போட்டு கிட்டாரை வாங்கி வச்சுக்கிச்சு. அடுத்த நாள் இருந்து கிராஸ் ஹாப்பரை உழைக்குது. அடுத்த மழைக்காலத்தில் அது நிம்மதியாக இருந்தது என்று கதை முடிகிறது. ஆனா அந்த மனிதவள மேம்பாட்டுக்காரர் எங்க விட்டாங்களோ அங்கிருந்து கதையை பிடிச்சாங்க. இதாங்க இனோவேஷன் அப்படிங்கிறது, இனோவேட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது. என்ன செஞ்சாரா, அந்த கிராஸ் ஹாப்பர் வந்து டெய்லி போய் உழைக்குது, அதுக்கு பிடிக்கலைங்க. டெய்லி வேலை செய்யறது அதுக்கு பிடிக்கல, அது கிட்டார் வாசிக்கிறது தான் பிடிக்குது. 2 நாள் வேலை செஞ்சது. 3ஆம் நாள் சொல்லிச்சு அந்த எறும்பை கூப்பிட்டீங்களா, மரியாதையா என் கிட்டாரை கொடு, செத்தாலும் சாவேனே தவிர, கிட்டார் வாசிச்சுட்டே பட்னியால சாவேனே தவிர என் இசையெல்லாம் நான் விட்டு கொடுக்க முடியாது, உன்ன மாதிரி நான் வந்து லைன்ல கியூ கட்டிட்டுலாம் உழைக்க முடியாது, நான் அதுக்காக பிறக்கல, நீ வேற நான் வேற, என்ன உன் கூட்டத்துல சேர்த்துக்காத, மரியாதையா என் கிட்டாரை கொடுஞ்சான். சரி ஒழிஞ்சு போன்னு சொல்லிட்டு அந்த கிட்டாரை கொடுத்துருச்சு. கிட்டாரை வாங்கி வச்சுக்கிட்டு ஆன்னு வாசிக்குது கிராஸ் ஹாப்பர். வாசிக்கிட்டே கண்ணை மூடி வாசிக்கிட்டே கண்ணை திறந்து பாக்குது. எல்லா எறும்புகளும் லைனா போயிட்டு இருந்துச்சான் நெல் எடுத்துட்டு. 2 நாள் நாமளும் வேலை செஞ்சோம்ல, அதை பார்க்கும்போது மியூசிக்கை நிறுத்தி இருக்கு. மியூசிக்கை நிறுத்தின உடனே அந்த எறும்புகளுடைய வேகத்தில் வேகம் குறைகிறது. என்னடா இது குறையுது? மறுபடியும் எடுத்து வாசிக்குது, வேகமா போகுது எறும்பு. வாசிக்கிறது குறைக்குது, ஸ்லோவா போகுது எறும்பு. இதுதான் வேலையா? சாயந்தரம் பேச்சுவார்த்தை கூப்பிட்டுச்சு ஒவ்வொரு எறும்பையும், இங்க வா, என்ன உன் கூட்டத்துல நகத்தை நல்லா இருக்கு, இப்ப ஜாலியா வாசிட்டு இருக்கிறேன். ஆனா நான் வாசிக்கிறது எனக்கு மட்டும் ஜாலி இல்ல, உங்களுக்கும் ஜாலின்றது உங்களுக்கு புரியுதா? ஆமாயா, நீ வாசிக்கும் போது எங்களுக்கு உழைக்கிறதுக்கான ஒரு ஒரு வெளி தெரியாம நான் போய் உழைக்கிறேன். அப்ப நான் வாசிக்கிறேன், ஒரு நாளைக்கு நீ எவ்வளவு நெல் எடுப்ப? 10 எடுப்பேன், 9 நீ வச்சுக்க, ஒரே ஒரு நெல் மட்டும் எனக்கு தெரியா கூலி, நான் உனக்காக வாசிக்கிறேன். ஓகேன்னுச்சான். ஒரு எறும்பு 1000 எறும்பு கிட்ட டீல் போட்டுருச்சு.
டெய்லி ஒரு எறும்பு ஒரு நெல்மணியை கொடுக்குது. கிராஸ் ஹாப்பருக்கு 1000 நெல்மணி டெய்லி கிடைக்குது. டெய்லி உழைக்கிற எறும்புக்கு 10 10 நெல்மணி தான் கிடைக்குது. ஏனென்றால் அது உழைக்க மட்டுமே செய்கிறது. ஆனால் கிராஸ் ஹாப்பர் தான் தன்னுடைய வாழ்க்கை எது பேஷனாக நினைத்ததோ, தான் எதை மிக மிக விருப்பப்பட்டதோ அந்த விருப்பப்பட்டதை செய்து கொண்டே அடுத்தவர்களையும் கண்ணியப்படுத்திய காரணத்தினால் அது 1000 நெல்மணியை சேர்த்து கொண்டிருந்தது என்று சொல்லி முடித்தார். முடித்துவிட்டு சொன்னார், நீங்கள் எல்லாம் எறும்புகள், நான் கிராஸ் ஹாப்பர். எனக்கு பேசுவது மிகவும் பிடிக்கும். நான் பேசிக்கொண்டே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் உழைக்கிறீர்கள், உழைத்துக் கொண்டே சம்பாதிக்கிறீர்கள். எதை நீங்கள் உழைப்பாக மாற்றுங்கள் என்றால், எது உங்களுக்கு நிரம்ப பிடிக்குமோ, எது இல்லாமல் உங்களால் வாழவே முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த துறையை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கட்டத்திற்கு உங்கள் கனவு மேம்படுவதற்கான நகர்வு எளிதாக வந்து சேரும் என்பதுதான் வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. யோசித்து பார்க்கிறேன், நாம எங்க தெரியுமா தப்பு பண்றோம்? எங்க தப்பு பண்றோம்னா லேட் பண்றோம். எல்லாவற்றிற்கும் ஒரு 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 காலதாமதம் செய்கிறோம். காலதாமதம் செய்யாமல் போகின்ற பொழுது அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்த ஒரு மிகப்பெரிய அதிகாரி என்னுடைய டைரியில எனக்கு எழுதி கொடுத்த ஒரு வாசகத்தை நான் மறக்கவே மாட்டேன். அவ எழுதி கொடுத்தா, there is a vacant in the top, there is a vacancy in the top, try to fill it. உச்சத்தில் ஒரு நாற்காலி இருக்கிறது, அது காலியாக இருக்கிறது, நீ போய் உட்கார்வதுதான். எப்பொழுதுமே பிரமிட் மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கை. நாம் மிக சுலபமான கிரவுண்ட் ஃப்ளோர்லயே நிக்கிறோம், காம்படிஷன் நிறைய இருக்கு, செத்து மடிகிறோம். மேலே உயர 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 பிரமிட் போல நமக்கு காம்படிஷன் குறைந்து கொண்டே போகும், நாம் மேல் நோக்கி உயர்ந்து கொண்டே போவோம். அதற்காக கனவுகளை மிகவும் கூர்மைப்படுத்துங்கள், மிகவும் மேல்நிலையில் வையுங்கள். சின்ன கனவுலாம் இல்லைங்க. கல்யாணம் பண்ணணும், புள்ள பெத்துக்கணும், ஆம்பளை பிள்ளையா பெத்துக்கணும், சொந்தமா ஒரு வீடு வச்சுக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், மாசத்துக்கு ஒரு ஹேண்ட்ஸம் சம்பளம். சரி, இருக்கிறவங்க எல்லாம் செத்து போயிடலாமா? இதெல்லாம் கிடைச்சிருச்சு. வாழ்க்கை இலக்குகளை நிர்ணயித்து நிர்ணயித்து அடுத்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொள்ளுகின்ற பயணத்திற்கு பெயர் தான் கனவே தவிர ஒரு இலக்கை அடைவதற்கு பெயர் அல்ல கனவு. பயணம் தான் கனவு. அடுத்து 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 சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்த இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டே போகணும். நாம எப்படி தெரியுமா பயணம் பண்றோம்? இலக்கே இல்லாத பயணம் செய்கிறோம். இலக்கே இல்லாத பயணம் என்பது என்ன தெரியுமா? கண்டக்டர் வேலைங்க. அவனுக்கு எங்கேயோ இறங்க வேண்டாம், ஆனா அந்த ஆள் போய்கிட்டே இருப்பான். எங்க போனாலும் அங்கேயே வந்து நிற்பான் மறுபடியும். அது அவன் வேலை. நாம கண்டக்டர் இருக்க முடியாது. நம்முடைய இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு பயணங்களையும் வாகனங்களையும் மாற்றி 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 அடுத்தடுத்த கட்டத்திற்கு உயர்வது. 5 விஷயத்தை சொல்றேங்க. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் நமக்கு அமைய வேண்டியது காலம், டைம்.
காலம் இருக்கணுங்க, காலம் கை கொடுக்க வேண்டும். ஒன்று காலம், மற்றொன்று களம். களம் அமையணும். களம் அமையவில்லை என்றால் ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஃபீல்டு இருக்கணும் நமக்கு. இரண்டாவது. மூன்றாவது, நமக்கு என்று ஒரு கொள்கை இருக்க வேண்டும். நான்காவது, நமக்கு என்று ஒரு திறன் இருக்க வேண்டும். ஐந்தாவது, நமக்கு என்று தியாக உணர்வு இருக்க வேண்டும். இந்த ஐந்து உணர்வுகளும் இல்லாமல், ஐந்து விஷயங்களும் இல்லாமல் கனவு நோக்கி அடுத்த நிலையில் நாம் முன்னேறுவது என்பது கொஞ்சம் சிரமம். அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான சூழல் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நாம் அதை மிஸ் பண்ணிடுறோங்க. ஒரு யூடியூப்ல தான் ஒருத்தர் பேசியிருந்தார், ஒரு சாமியார் ஒருத்தர் பேசியிருந்தார். நான் இந்த ரொம்ப ஃபேமஸான ஆட்களுடைய பேச்செல்லாம் கேட்கறது இல்லைங்க. ஃபேமஸே ஆகாம குட்டி குட்டியா நிறைய மக்கள் இருக்காங்க. அதான் 60 பேரை சேர்த்து வச்சிருக்கேங்கிறார் பாருங்க மனுஷன். ஒரு 10 பேரை சொன்னா நமக்கு தெரியும். ஒரு ஏதோ வடநாட்டுக்காரர், ஹிந்தியில தான் பேசுறாரு அவரு. எனக்கு இருந்து ஹிந்தியும் உருதுவும் தெரியும். அதனால அவர் சொல்ற ஒரே விஷயம், ஒரு ஜோக் சொன்னாருங்க. என் வாழ்க்கை மாற்றி, என் சிந்தனையை மாற்றிய ஒரு விஷயம். கனவை நோக்கி நாம் நடை போடுவதற்கு, நம் கனவு மெய்ப்படுவதற்கு எதையெல்லாம் தடை என்பதனை பார்த்துக்கோங்க முதல்ல. இப்போ நான் ட்ரெஸ் பண்றேன், நல்லா ட்ரெஸ் பண்றேன், ஹேர் சரியா இருக்கான்னு பாக்குறேன், என்னுடைய ஆர்னமெண்ட்ஸை பாக்குறேன், அயன் கொலையாம இருக்கணும்ன்றதை பாத்துக்கிறேன், மிரர்ல கரெக்டா இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறேன். சரி, எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் எங்க எப்ப பாக்குறேன்? எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேன்னா, எனக்கு வெளியில நான் சரியா இருக்கிறேன், எனக்குள்ள நான் சரியா இருக்கிறேன்னா, சரியான சிந்தனைகள் எனக்குள்ள இருக்குதா, அதை எப்படி வடிவமைச்சுக்கிறது? அவர் ஒரு ஜோக்கு சொன்னாரு, எல்லாரும் சிரிச்சாங்க. சரியான ஜோக்கு அது, எல்லாரும் சிரிச்சாங்க. மறுபடியும் சொன்னாருங்க, பாதி பேர் சிரிச்சாங்க. ஐயோ இறைவா, நான் ஒரு மீட்டிங்க்கு போறேன், என்னுடைய லக்கேஜ் வரலைங்க, வெளிநாடு. நான் நேரா போய் அந்த அவருக்கு அந்த ப்ரோக்ராம் கிட்ட சொன்ன, பாருங்க 2 நாளைக்கு போட்டோ ட்ரெஸ் தான் போடுவேன், ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர் லக்கேஜ் வரலையா எதுவும் கேட்கலீங்க. அவர் சொன்னார், அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை மேடம், பேச்ச வார்த்தையே பேசாம இருங்க, அதான் பெரிய எங்களுக்கு தேவை, நீங்க போட்ட ட்ரெஸ்ஸே போட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அதான் அவருக்கு அதான் மேட்ரு. ஒரு ஜோக்க சொல்றாருங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க. அடுத்ததா சொல்றாரு, 15 பேர் சிரிக்கிறாங்க. அடுத்ததா சொன்னாரு 5 பேர் சிரிச்சாங்க. அடுத்ததா சொன்னாரு மயான ஊர்வலம் மாதிரி அமைதியா இருக்குது அரங்கம். அவர் சொல்லிட்டு சொன்னாரு, ஒரே ஜோக்க திரும்ப திரும்ப சொன்னா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டீங்க அவ்வளவுதான், அதுக்கப்புறம் மறுபடியும் அதே விஷயத்துக்காக சிரிக்க மாட்டீங்க தானே, அப்ப எதுக்கு ஒரே விஷயத்துக்காக தொடர்ந்து அழுகுறீங்கன்னு கேட்டாருங்க. எவ்வளவு ஒரு ஞானம்ங்க இது. ஒரு ஜோக்க திரும்பி திரும்பி கேட்டு சிரிக்க மாட்டோம்னா ஒரே விஷயத்துக்காக ஏங்க டெய்லி அழுகுறோம்? தூக்கி போடுங்க அந்த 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 சிந்தனை, அந்த பிரச்சனை. அடுத்தது அவர் சொல்றாரு, கவலை இருக்குதா? ஆமா. மாத்திக்க முடியுமா? இல்ல. ஏன் அழுகுற? கவலை இருக்குதா? ஆமா. மாத்திக்க முடியுமா? முடியும். ஏன் அழுகுற?
இப்படி கேக்குறாங்க அவரு. படிச்சு படிச்சு நடிக்கிறாரு. சின்ன சின்ன கிளிப்பிங் தான் வருது அவருடைய பேச்சு. நம்முடைய மனதை தூர்வாருகின்ற, நம் மனதை கழுவுகின்ற விஷயங்களை கேளுங்க. யாரையும் பார்த்து வியப்பதற்காகவோ அவர்களுக்கு கை தட்டுவதற்காகவோ எப்பொழுதும் எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்காகவும் எதையுமே செய்யாமல் அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் கிடைக்குமா, உங்களுடைய டைமை இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கடந்து போய்கிட்டே இருங்க. There is no time pass. We are not afford to do that. அவ்வளவுதான், லைஃப் ரொம்ப லிமிட்டட், அவ்வளவுதான் இருக்கு நம்ம கிட்ட. அதை வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்றது? என்டர்டைன்மெண்ட் வச்சுக்கோங்க, ஆனால் அந்த என்டர்டைன்மெண்ட் டைம் பாஸா இருக்காம பாத்துக்கோங்க. எனக்கு கேட்டீங்கன்னா கிராஸ் ஹாப்பர் மாதிரி என்னுடைய என்டர்டைன்மெண்ட் என்னுடைய ஏர்னிங். உங்க என்டர்டைன்மெண்ட்டை உங்களுடைய ஏர்னிங்கா மாத்துங்க. நீயும் கிரிக்கெட் விளையாடுறியா, தோனியும் தான் விளையாடுறான். உனக்கும் அது என்டர்டைன்மெண்ட், அவனுக்கும் என்டர்டைன்மெண்ட் தான். அவன் எல்லா இடத்துலயும் போய் போய் விளையாடுறான். நம்ம ஒரே இடத்துல புளி மூட்டையோ உட்காந்துட்டு அதை பாக்குறோம். அவன் போகும்போது எல்லாம் சம்பாதிக்கிறான், நம்ம செலவு பண்ணிட்டு பாக்குறோம். பேசிக் அவன் விளையாடுறான், நம்ம பாக்குறோம். அடுத்து அவன் புகழ் சம்பாதிக்கிறான், நம்ம ஒரு கெட்ட வார்த்தையாவது கேட்காம அந்த அந்த மேட்சை பார்த்து முடிக்க போறது இல்லை. அம்மா அப்பா கிட்ட நீ விளையாடுங்கிற. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நேத்து நான் ஒரு கேம்ப் நடத்திட்டு இருக்கேன். அப்ப கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், இந்த உலகத்திலேயே ஹைலி ரெமியூனரேஷன், அப்படி ஹை ரெமியூனரேஷன் கிடைக்கிற ஒரு ரெண்டு ஆட்கள் இருக்காங்க இந்த உலகத்துல. ஒருத்தங்க நடிக்கிறாங்க, ஒருத்தங்க விளையாடுறாங்க. இந்த ரெண்டுமே நம்ம பிள்ளைங்களை நம்ம செய்ய விடுறது இல்லை. என்ன நடிக்கிறியா அப்படின்னு திட்டுறது, எப்ப பார்த்தா விளையாட்டா? இந்த ரெண்டு தானே கோடி கோடியா சம்பாதிக்குது, ஏன் கொண்டு போய் விட மாட்டேங்கிறீங்க? அதுல பேச்சுல எவ்வளவு சம்பாதிக்கிறார் தெரியுமா எஸ்பி? பேச விடுங்கிறேன் நானு. எங்க அவர் பேசிசுங்க, இந்த அவர்ல இத்தனை மணி நேரம் பேசினா இவ்வளவு காசுங்க. எங்க எங்க அண்ணன் வெங்கடேஷ் கிட்ட கேட்டு பாருங்களேன், ரோபின் சர்மா அப்படின்னு ஒருத்தர் கூட்டு வந்தாருங்க. ஒரு மணி நேரத்துக்கு 3.5 லட்சம் ரூபாய்ங்க. அந்த ஆள் மொத்தம் 2 நாள் வச்சு செஞ்சான் 10 மணி நேரம் 35 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாருங்க அவரு. பேச்சு சம்பாதிக்குமா? சம்பாதிக்கும். அப்படி பேசணும், அந்த மாதிரி பேசணும், என்டர்டைன்மெண்டா பேசக்கூடாது. பேசினால் மாற்றம் நிகழ்வது போல் பேசுவதற்கான பயிற்சியை பிள்ளைகளுக்கு தாங்க. அதனால தான் யாழினி போன்றவர்களை அழைத்து பேசுங்கள், பேசி பழகுங்கள். பேச்சு என்பது ஒரு கலை மட்டுமல்ல, அது மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஷன் என்று சொல்லிக் கொடுக்கிறோம். எதையெல்லாம் நாம் விடுங்க, எல்லாரும் இன்ஜினியர் ஆயிடுறாங்க, ஒரு கொத்தனார காணோம். எப்ப பார்த்தாலும் இன்ஜினியராகவே இருக்காங்க. அவசரத்துக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க ஒரு கொத்தனார். என்ன பண்ண போறீங்க இன்ஜினியரா வச்சுக்கிட்டு? ஒண்ணும் இல்ல. அது நம்முடைய இலக்கு என்ன என்றே நமக்கு தெரியவில்லை. தமிழ் தாங்க படிச்சேன், தமிழ் படிச்சேன். எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ்ங்க மேத்தமேட்டிக்ஸ் விழுந்து விழுந்து படிச்சுட்டு டாக்டரேட் வாங்கிட்டு ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன சம்பளமோ தமிழ் படிச்ச எனக்கும் அதே சம்பளம் தான் என் காலேஜ்ல.
அவங்க ப்ரொஃபசர் தான், நானும் ப்ரொஃபசர் தான். சப்ஜெக்ட் இல்லைங்க முக்கியம், அதை எப்படி படிக்கிறோம் என்பது முக்கியம், அதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்பது முக்கியம். பேசுறவங்க எல்லாம் வந்து பிரமாதமா வேற வேற துறைகள் எல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு துறை பற்றிய அறிவும் இல்லை, வாழ்க்கையில் இந்த துறையை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்பது கூட தெரியாது. எக்கனாமிக்ஸ் படிச்சா என்ன பண்றதுன்னு தெரியலங்க. 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தெளிவா இருக்கிறாங்க. 9th standard வரைக்கும் கேளுங்களேன், டாக்டர் ஆவேன் டாக்டர் ஆவேன்னு சுத்துறான். 10வது படிச்சிருக்குமே டாக்டர் ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்றான். +2 முடிச்ச உடனே ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படிங்கிறான். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் கிடைக்கல, arts and science, commerce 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 போயிட்டான். எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் போயிட்டான். எக்கனாமிக்ஸ் முடிச்சு ஃபைனல் இயர் முடிச்ச பையனை கேக்குறாங்க, என்னடா ஆக போற? தெரியல மேடம். 5 வயசுல இருந்த தெளிவு இல்லைங்க. எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு அந்த எக்கனாமிக்ஸ் என்னென்னலாம் பண்ணலாம் தெரியுமா? என்ன பண்ணலாம்? நான் ஒண்ணு கேக்குறேங்க, நான் நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிச்சா நிறைய சம்பளம் கிடைக்குதுங்க. நல்லா படிச்சா நிறைய சம்பளம் கொடுக்கலாங்க. தொழிலதிபர்களா ஆகலாம், மிகப்பெரிய மனிதர்களா ஆகலாம். நல்லா படிக்கணும் அந்த விஷயத்தை. நாம் நன்றாக படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித் தருவதில்லை. அதுதான் சொல்றேன், கனவு மேம்பட வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். கல்வி என்பது வகுப்பறை கல்வியை நான் சொல்ல இல்லை. எனிதிங், இன்னைக்கு என்ன கற்றுக்கொண்டாய், இன்றைக்கு என்ன புதிய வார்த்தைகளை கற்றுக்கொண்டாய், என்ன வார்த்தைகளை கற்றுக்கொண்டாய். நான் இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தா எதுவோ இருந்தா அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவேன். நல்ல விஷயத்தை நாமளே வச்சுக்கணும்னு நினைக்கிறது நோய்ங்க, மனநோய். நல்ல நல்ல விஷயம் தெரியுதா, நான் பேர் கொடுத்து பெருகும். ஏனென்றால் லக்ஷ்மிக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? லக்ஷ்மி கொடுத்தா தெரிகிறது, அந்த ஒற்றை நரம்பை வாசித்துக் கொண்டு புறப்பட்டு போய்கொண்டே இருக்கும். ஒரு நரம்பு இருந்தாலும் போதும் நமக்கு. அந்த ஒற்றை நரம்பிலே எப்படி இசை, நீ எந்த நரம்பு வாசிக்கிற கருவியா இருந்தாலும் ஒரு வினாடிக்கு ஒரு நரம்பைத்தான் ஒரு அந்த இது தட்டும். அந்த ஒண்ணுதான். அந்த வினாடியை முழுமையாக வாசித்தல், அந்த வினாடியை முழுமையாக வாழ்தல் என்பதுதான் கனவை மிக நெருக்கத்தில் கொண்டு போய் நம்மை சேர்க்கும் மிக அற்புதமான கருவியாக நான் கருதுகிறேன். இது என்னுடைய வாழ்க்கையில் நான் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனுபவம். இந்த கல்வி கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படிங்கும்போது இந்த தினத்தந்தில இறையன்பு சார் வந்து ஒரு பெரிய ஒரு சீரியல் ஒன்று எழுதிட்டே வந்தார். இப்ப எழுதுறாரான்னு தெரியல, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால அவர் சொன்னாருங்க ஒரு விஷயம், சாக்ரடீஸ் பத்தி சொன்ன ஒரு விஷயம் என்னை மாற்றியது. சாக்ரடீஸ் வந்து நடந்தே விஷம் கொடுத்து சாகடிக்கப்பட்டவன். விஷம் குடிச்சிட்டு நடக்கணும். அவர் பண்ண பெரிய காரியம் என்ன தெரியும்? அவர் தத்துவ ஞானி தத்துவ ஞானின்னு சொல்லுவாங்க. யாருக்குமே சாக்ரட்டிஸினுடைய தத்துவம்லாம் ரொம்ப தெரியாதுங்க. தெரியுமா நம்ம யாருக்காவது சாக்ரடீஸ் தத்துவ ஞானி? What is the தத்துவம் ஆஃப் சாக்ரடீஸ்?
குரூப் 1 எக்ஸாம்ல வந்தா கூட அந்த ஸ்கிப் பண்ணிட்டு அப்படி போயிருவாங்களே தவிர பதிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா question bunch, he Socrates, a bunch of questions. ஏன், எதற்கு, எப்படி, ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் என்ன தப்பு, ஏன் எல்லோரும் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏன் இப்படி செய்வது இல்லை, இப்படி செய்தால் இவர்களுக்கெல்லாம் இது ஆகும் என்று அவர்கள் அச்சப்படுகிறார்களா, இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். என்னமா கொஸ்டினுக்கு பதில் சொல்றான் அந்த ஆளு. சாக்ரடீஸ் நிக்க வச்சு கேக்குறாங்க, இளைஞர்களை நீ வழி தவற வைக்கிறாய். மரண தண்டனை கொடுக்கப்பட்ட கைதி பேசுறாங்க. நான் ஆச்சரியப்படுகிறேன் உங்களுடைய குற்றச்சாட்டை நினைத்து. நீங்கள் சிறிய வயதிலிருந்து சொல்லிக் கொடுத்த எல்லா விழுமியங்களையும் என் ஒரு பேச்சு மாற்றிவிடும் என்று நீங்கள் நினைப்பதை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். அதற்காக ஒரு பக்கத்தில் நான் பெருமையும் படுகிறேன். இப்படி பேசுறான் சாக்ரடீஸ். அந்த ஆள் வந்து உள்ள நடந்துகிட்டே இருக்கிறாரு. கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கிருந்தோ ஒரு மியூசிக் கேக்குது, இங்கிருந்து கத்துறான் மனுஷன். எங்க சாவு 2 நாள்ல கத்துறான். இறைவன் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். கத்துறான். அவன் சொன்னானா, நண்பனே ஏதோ ஒன்று வாசிக்கிறாய், அந்த பாட்டு எனக்கு தெரியும், ஆனால் நீ ஏதோ ஒரு இசைக்கருவியில் வாசிக்கிறாய், அந்த இசைக்கருவி எது, யாரது அப்படின்னு நான் அவன், நான் தான் சாக்ரடீஸ். ஓ சாக்ரடீஸ், மகிழ்ச்சி நீ என் பாட்டை கேட்டதற்கு. அது மவுத்தார்கன். ஓ மவுத்தார்கனா, பிரமாதம் தோழனே. என்ன சுவருக்கு நடுவுல இந்த பக்கத்துல இந்த பக்கம் கத்தி பேசுறாரு. அந்த மௌத்தார்கன் என்னிடத்தில் நான் வாங்கி வைத்திருக்கிறேன், எனக்கு வாசிக்க தெரியாது, நீ எனக்கு சொல்லித் தருகிறாயா? அந்த பக்கத்துல இருந்தாலும் சொன்னானா, சாக்ரடீஸ் இன்னும் 2 நாட்களில் சாக போகிறாய், இதை கற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறாய்? அதுக்கு தந்த பதில் இதான் சாக்ரடீஸ் சிக்னேச்சர். சாக்ரடீஸ் சொன்னான், உண்மைதான் தோழனே, 2 நாட்களில் சாக போகிறேன், ஆனால் சாகும் பொழுது எனக்கு மௌத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் போதாதா? அதற்காக எனக்கு கற்றுக்கொடு என்று கேட்டான் சாக்ரடீஸ். தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம், இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் நம்மிலே நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? ஒன்னும் தெரியல வாழ்க்கையில. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன வாழ்ந்துருக்குது இப்போ? யாராவது சரியா இருக்கிறாங்களா? பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வேலை சரியில்லை, ப்ரோக்ராமுக்கு போனா அது சரியில்லை, எதுதான் சரியா இருக்குது? இப்படியே ஒருத்தன் ஊட்டி மேல போயிருக்கிறான் பஸ்ல. பஸ் டிரைவர் சொன்னானா, ஏன் சார் இப்படி பேசுறீங்க, ஒன்னும் சரியில்லை சார், எனக்கு தான் கண்ணு சரியில்லை, நான் ஓட்டல. வாழ்க்கையில நமக்கும் கீழே உள்ளவர் கோடி. நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. கண்ணதாசன்.